Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். அரசு அதிகாரிகளுக்கு கடும் எச்சரிக்கை. போலீசாரின் திடீர் நடவடிக்கையில் பல ஆவணங்களுடன் சிக்கிய நபர். தேசிய மக்கள் சக்தி பிரதேச சபை உறுப்பினர் வீட்டின் மீது துப்பாக்கிச் சூடு. செம்மணியில் புத்தக பையோடு மீட்கப்பட்ட எலும்புக்கூடு வெளியான அதிர்ச்சி தகவல். நாட்டின் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. டிஜிட்டல் அடையாள அட்டை தொடர்பில் மக்கள் அச்சப்பட தேவையில்லை, அரசு உறுதி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், விரைவில் சிக்கப் போகும் பலர், அரசின் அதிரடி அறிவிப்பு. காவத்தை துப்பாக்கிச் சூடு, சந்தேக நபர்கள் நால்வர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். தங்களது விசாரணைகளின் முடிவில் வழங்கப்படும் பரிந்துரைகளை செயல்படுத்த தவறும் அரசு அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் நியதி சட்ட நிறுவனங்களின் தலைவர்கள் உள்ளிட்ட அரசின் முக்கிய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் ஆணைக்குழு சட்டத்தின் பிரிவு பதினைந்து ஏழின் படி பரிந்துரைகளை செயல்படுத்திய விவரங்களை நியமிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் அரசு நிறுவனங்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிப்பது கட்டாயமாகும். அதே நேரம் பொது நிர்வாக சுற்றறிக்கை இலக்கம் பதினேழு இரண்டாயிரத்து ஐந்தில் இந்த சட்டப்பூர்வ கடமையை அரச நிறுவனங்கள் பின்பற்ற வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. சில நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகள் பரிந்துரைகளை செயல்படுத்த மறுத்து மேல்முறையீடு உள்ளது என கூறுவதை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கண்டித்துள்ளது. சட்டத்தின் பிரகாரம் தங்களது பரிந்துரைகள் மீது மேல்முறையீட்டுக்கான வாய்ப்பு ஏதும் இல்லை எனவும் அதனை சுட்டிக்காட்டி பரிந்துரைகளை செயல்படுத்துவதை தவிர்ப்பது சட்டவிரோதமானது எனவும் அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனவே அரசு அதிகாரிகள் மற்றும் நிறுவனங்கள் தங்கள் சட்டப்பூர்வ கடமைகளை உணர்ந்து ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை மதித்து மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என மனித உரிமை ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது.
அம்பாறையில் பல ஆவணங்களுடன் நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பக்கியல்ல கன்னியம்பா பகுதியில் நான்கு கிராம் நூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவால் நடத்தப்பட்ட சோதனையின் போது அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரிடமிருந்து வெவ்வேறு பெயர்களை கொண்ட நான்கு தேசிய அடையாள அட்டைகள், இரண்டு வெளிநாட்டு கடவுச்சீட்டு, ஓட்டுநர் உரிமம், இரண்டு பிறப்பு சான்றிதழ்கள் மற்றும் கிராம சேவையாளர் சான்றிதழ் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டன. அந்த நபர் அடையாள அட்டைகள் மற்றும் வெவ்வேறு பெயர்களை கொண்ட வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளுடன் பல இடங்களில் சேவைகளை பெற்றுள்ளமையும் தெரிய வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் ஏதேனும் குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளாரா என்பது குறித்து பக்கியெல்லா போலீசார் மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை உறுப்பினரின் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. வெலிகம பிரதேச சபை உறுப்பினரான தாரக நாணயக்காரவின் வீட்டின் மீது இன்று காலை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவத்தில் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் தொடர்பான தகவல்கள் தெரியவராத நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி புதைகுழியில் நீல நிற புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை போன்றவற்றோடு அடையாளம் காணப்பட்ட எண்பு தொகுதி நான்கு தொடக்கம் ஐந்து வயதுடைய சிறுமியினுடைய எண்பு தொகுதி என சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையாவினால் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி புதைகுழியிலிருந்து நீல நிற புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மை என்பவற்றோடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட சிறுவரின் எண்பு தொகுதி என சந்தேகிக்கப்படும் எண்பு தொகுதி தொடர்பான மனித எண்பு ஆய்வு அறிக்கையை பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் மன்றில் சமர்ப்பிக்குமாறு சட்ட மருத்துவ அதிகாரி யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா கடந்த பத்தாம் தேதி கட்டளை ஒன்றினை வழங்கியிருந்தார். இந்நிலையில் நேற்று செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அந்த எண்பு தொகுதி தொடர்பான அறிக்கை மன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சட்டத்தரணிகள், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஆகியோர் தமது பிரசன்னம் இந்த மனித புதைகுழி அகழ்வு பிரதேசத்தில் கட்டாயம் அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த கோரிக்கையை மன்ற பரிசீலனைக்கு எடுத்தது. அடுத்த அகழ்வு பணிகளை இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பிப்பதாக சட்ட வைத்திய அதிகாரி மன்றுக்கு அறிவித்திருக்கின்றார். சப்ரகமு மாகாணத்திலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். ஊவா வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல் சப்ரகமுவ, தென் வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறும் பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. இந்தியா நிதியளிக்கும் டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டை திட்டத்தில் தனிப்பட்ட தரவுகள் தொடர்பில் மீறல் எதுவும் ஏற்படாது என்று இலங்கை அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. இலங்கை குடிமக்களின் தரவு தனியுரிமை மற்றும் தனிப்பட்ட தரவுகளின் பாதுகாப்பு குறித்த கவலைகள் காரணமாக இந்த திட்டம் நீண்ட தாமதத்தை எதிர்கொண்டது. எனினும் தற்போது குறித்த திட்டம் விரைவுபடுத்தப்படுகின்ற நிலையிலே இந்த உறுதிமொழி வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் எந்தவொரு தரவு மீறலுக்கும் வழியில்லை என்றும் அதை உறுதி செய்ய முடியும் என்றும் துணை டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் இதுவரை காலமும் வெளியாகாத பல விடயங்கள் தற்போதைய விசாரணைகளின் ஊடாக வெளிவந்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் பலர் வெகு விரைவில் கைது செய்யப்படுவார்கள் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் விவகாரம் மற்றும் ஏனைய குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு ராஜதந்திர மட்டத்தில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்ட விடயத்தில் குறிப்பிடப்பட்ட பெயர் மற்றும் தொடர்புடைய நபர்கள் விசாரணைகளின் அடிப்படையில் எதிர்வரும் நாட்களில் கைது செய்யப்படுவார்கள். குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் நிறைவடையவில்லை. பல விடயங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டியுள்ளது. குற்றத்தின் ராஜ்யமாகவே இருந்தது. விசாரணைகள் சிறந்த முறையில் இடம்பெறுவதால் தான் பல விடயங்கள் வெளியாகியுள்ளன. அத்தகைய ரீதியில் விசாரணைகள் நிறைவுபடுத்தப்பட்டு வெகு விரைவில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் எனவும் பலர் கைது செய்யப்படுவார்கள் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். காவத்தையில் கடந்த முப்பதாம் தேதி நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய நால்வரை மேல்மாகாண குற்றப்பிரிவு கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் ஜீப் வாகனம் மற்றும் ஜோடி கைவிலங்கும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.